சண்டே ஸ்பெஷல் சிக்கன் குழம்புங்க. கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸ் இந்த சிக்கன் குழம்பு வந்து அதுதான் பண்ணியிருக்கேன். 3/4 கிலோ சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காங்க, தேங்காய், நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், கசகசா இதெல்லாம் நம்ம சிக்கனுக்கு எடுத்து சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்க சூட்டை தடிச்சிருங்க. அதனால் தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜீரகம், லவங்கம், அப்புறமா சின்ன வெங்காயம் 100 கிராம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு தேங்காயும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து நம்ம அரைச்சி ஒரு மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய், பட்டை, நட்சத்திரப்பூ, சோம்பு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வரமிளகாத்தூளும் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கலராக கிடைக்கும் குழம்பு வந்து. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வரமிளகாத்தூள்னு ஃபஸ்ட்டு போட்டோம். வரமல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கனை ஆட் பண்ணிக்கிடணுங்க. இஞ்சி பூண்டுக்கு நம்ம இஞ்சி பூண்டையும் போட்டு நம்ம அரைச்சி ஊற்றிட்டோம். உப்பு போட்டு சிக்கனை நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு நல்லா வேக விட்டுக்கணுங்க. சிக்கன் வேகக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கிடலாம். வறுத்து வச்சதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு இதை. இப்போ சிக்கன் வந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு நம்ம எடுத்து தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் ஆட் பண்ணி மிக்சியும் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கூட்டி வச்சுக்கணுங்க. குழம்பா இல்லாமல் கூட்டாக தான் வைக்கிறேன் அன்றைக்கி. உப்பு காணாது லைட்டாக போட்டு கொஞ்சம் மல்லித்தழை தூவி கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சூப்பரான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு ரெடிங்க. ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கோயம்புத்தூருக்கே போய்ட்டு வந்த மாதிரி இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.